ஐந்து கரன் தம்பி எனும் வயலூரா. தான தனதன தான தனதன தான தனதன தனதான. பாதி மதி நதி போது மணி சடை நாதரருளிய குமரேசா. பாதி மதி நதி போது மணி சடை நாதரருளிய குமரேசா. பாகு கனிமொழி மாது குரமகள் பாதம் வருடிய மணவாளா. காதும் ஒரு விழி காகம் உற அருள் வாயன் அறிதிரு மருகோனே. காலன் என்னை அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. ஆதியனோடு தேவர் சுரருலகு ஆளும் வகையொரு சிறை மீளா. ஆடு மயிலினில் ஏறி அமரர்கள் சூழ வர வரும் இளையோனே. சூதமிக வளர் சோலை மருவு சுவாமி மலைதனில் உறைவோனே. சூதமிக வளர் சோலை மருவு சுவாமி மலைதனில் உறைவோனே. சூரன் உடல் அற வாரி சுவரிட வேலை விடவல பெருமாளே. சூரன் உடல் அற வாரி சுவரிட வேலை விடவல பெருமாளே. வயலூரா வயலூரா ஐந்து கரன் தம்பி எனும் வயலூரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஏறுமயில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியும் ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசனுடன் ஞான மொழி
ஒன்கடம்பும் புனையும் அன்றலங்கொந்த என்று இந்த பாடல்ல மிக அழகு. மண்டியிடும் தொண்டை அமுது உண்டு கொண்டன்பு மிக வம்பிடும் கும்பகண தனமார்பில் ஒன்றம் ஒன்று விழி கன்ற அங்கங்குழைய உந்தி என்கின்ற மடு விழுவேனை. ஒன்றம் ஒன்று விழி கன்ற அங்கங்குழைய உந்தி என்கின்ற மடு விழுவேனை. உன் சிலம்பும் கனக தண்டையும் கிண்கிணியும் உன் கடம்பும் புனையும் அடிசேராய். உன் சிலம்பும் கனக தண்டையும் கிண்கிணியும் உன் கடம்பும் புனையும் அடிசேராய். பன்றியங்கொம்புகமடம்புயங்கஞ்சூரர்கள் பண்டை என் பங்கம் அணிபவர் சேயே. பன்றியம் கொம்புகமடம்புயங்கஞ்சூரர்கள் பண்டை என் பங்கம் அணிபவர் சேயே. பஞ்சரம் கொஞ்சு கிளி வந்து வந்தைந்து கர பண்டிதன் தம்பி எனும் வயலூரா. பஞ்சரங்கொஞ்சு கிளி வந்து வந்தைந்து கர பண்டிதன் தம்பி எனும் வயலூரா. சென்று முன் குன்றவர்கள் தந்த பெண் கொண்டு வளர் செண்பகம் பைம்பொன் மலர் செரிசோலை. சென்று முன் குன்றவர்கள் தந்த பெண் கொண்டு வளர் செண்பகம் பைம்பொன் மலர் செரிசோலை. திங்களும் செங்கதிரும் அங்குலும் தங்கும் உயர் தென்பரங்குன்றில் உரை பெருமாளே. திங்களும் செங்கதிரும் அங்குலும் தங்கும் உயர் தென்பரங்குன்றில் உரை பெருமாளே. வயலூரா வயலூரா ஐந்து கரன் தம்பி ஏனும் வயலூரா. வெற்றிவேல் முருகனுக்கு அருள்.
காரணமதாக வந்து புவி மீது காலன் அணுகாதிருந்து இசை பாட நாரணனும் வேதம் முன்பு தெரியாத ஞானடமே புரிந்து அருள்வாயே.
கோடி போனது அளவேதோ எத்தனை கோடி கோடி விட்டுடல் ஓடி ஆடி எத்தனை கோடி போனது அளவேதோ. இப்படி மோக போகம் இப்படியாகி ஆகி இப்படியாவது ஏது இனிமேலோ.
சித்திடில் சீ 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 குத்திரமாய மாயை சிக்கி நிலாயும் மாயும் அடியேனை சித்தினிலாடலோடு முத்தமிழ்வாணர் ஓது சித்திர ஞான பாதம் அருள்வாயே. நித்தமும் ஓதுவார்கள் சித்தமே வீடதாக நித்தமதாடு ஆறு முகவோனே, நித்தமதாடு ஆறு முகவோனே. நிற்கள ரூபர் பாதி பச்சுருவான மூணு நெட்டிலை சூல பாணி அருள்பாலா. பைத்தலை நீடும் ஆயிர தலை மீது பீரு பத்திர பாத நீல மயில் வீரா. பச்சிள பூக பாலை செய்கையில் தாவு வேலூர் பற்றிய மூவர் தேவர் பெருமாளே. பைத்தலை நீடும் ஆயிர தலை மீது பீரு பத்திர பாத நீல மயில் வீரா. பச்சிள பூக பாலை செய்கையில் தாவு வேலூர் பற்றிய மூவர் தேவர் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
இரவாமல் பிறவாமல் எமையாள் சர்க்குருநாதா பிறவாகி திறமான பெருவாழ்வை தருவோனே. அறநாளை புணர்வோனே. அவிநாசி
சரணம் முருகா சரணம் சரணமையா, சரணம் முருகா சரணம் சரணமையா. தனதந்தான தனதன தனதந்தான தனதன தனதந்தான தனதன தனதான. புவிக்குன் பாதம் அதை நினைப்பவர்க்கும் கால தரிசனை புலக்கண் கூடும் அதுதனை அறியாதே. புரட்டும் பாத சமயிகள் நெறி கண்பூது படிரரை புழுக்கண் பாவம் அது கொளற் பிழையாதே. கவி கொண்டாடு புகழினை படிக்கும் பாடு திறமிலி களைக்கும் பாவ சுழல்படும் அடிநாயேன். கலக்குண்டாகு புவிதனில் எனக்குண்டாகு பணிவிடை கனக்குண்டாதல் திருவுளம் அறியாதோ.
கலக்குண்டாகு புவிதனில் எனக்குண்டாகு பணிவிடை கணக்குண்டாதல் திருவுளம் அறியாதோ. சிவத்தின் சாமி மயில் மிசை நடிக்கும் சாமி எமதுளே சிறக்கும் சாமி சொரூபமிதொளி காண செழிக்கும் சாமி பிறவியை ஒழிக்கும் சாமி பவமதை தெரிக்கும் சாமி முனிவர்கள் இடமேவும். தவத்தின் சாமி புரிபிழை பொறுக்கும் சாமி குடிநிலை தரிக்கும் சாமி அசுரர்கள் பொடியாக சதைக்கும் சாமி எமை பணி விதிக்கும் சாமி சரவண தகப்பன் சாமி எனவரு பெருமாளே. தவத்தின் சாமி புரிபிழை பொறுக்கும் சாமி குடிநிலை தரிக்கும் சாமி அசுரர்கள் பொடியாக சதைக்கும் சாமி எமை பணி விதிக்கும் சாமி சரவண தகப்பன் சாமி எனவரு பெருமாளே.